நண்பர்களே, நம்மளோட Chandru Propertiesில் பார்த்துட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம். கரிசல் மண் பூமி விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு தட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா சோளம், உளுந்து இது மாதிரிலாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கரிசல் மண் பூமி. இந்த இடத்துல உங்களுக்கு போரு கரண்ட்லாம் இல்லைங்க, எம்டி லேண்டாக தான் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தம்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இருபது அடி மண் பாதையும் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு, கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த இடத்த பற்றின முழு தகவலும் தெரிஞ்சு இருக்குது, போய் பாருங்கள். ஒரு ஏக்கர் ஆறு லட்சம், மொத்தமாக உங்களுக்கு ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் தான் இருக்குது. கம்மியான அளவில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சூட்டபுளாக இருக்கும். இன்னும் விலை குறையலாங்க. இந்த ஆறு லட்சம் சொல்கிறது உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை எல்லா நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.